ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி வந்துட்டு கழுத்து பீஸு எப்படி வந்துட்டு ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்றது லைனிங் ப்ளவுஸில் கழுத்து ஃபினிஷ் பண்ணுறது பற்றின வீடியோ தான் இது. ஆல்ரெடி ஃப்ரண்ட் நெக்குக்கு நீங்கள் எப்படிக்கா வி இது வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்ட்டு என்கிட்ட ஒருத்தர் சந்தேகமாக கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. பேக்கில் முடிச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட்டை எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஃபுல் டீட்டெயிலாக பொறுமையாக சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் இருக்கிற மாதிரி கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கழுத்து பீஸ்க்கு தைக்கிறதுக்கு ஒன்றே கால் இன்ச் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸ் தான் எடுக்கணும் கழுத்து பீஸ்க்கு. அப்போ தான் உங்களுக்கு அந்த வளைவெல்லாம் வந்து நல்லா அழகாக வளைஞ்சு வரும், சரிங்களா? எவ்வளோ லென்த்து தேவைப்படுதோ அந்த அளவுக்கு லென்த்து நீங்கள் வந்துட்டு ரெண்டு மூணு பீஸ் வெட்டி மூணையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு இப்படி கிராஸாக இருக்கிறத அடுத்து இது கிராஸாக இருக்குது இல்லைங்களா, இப்படி போட்டிங்கன்னா இது தைக்கும்போது இந்த மாதிரி வந்துடும். இப்படி போட்டு தைக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இங்கே கிராஸ் பீஸை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதில் இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இதை இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் போட்டுடுங்க. இதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக இப்படி இந்த மாதிரி மடித்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நீளம் உங்களோட நெக் பீஸோட அளவு இருக்கோ அதை விட அதே அளவுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிராஸ் பீஸை ரெண்டாக மடித்து ஃபஸ்ட்டு தைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து கரெக்ட் பண்ணி நேர் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணியிருக்கிற இடத்துல எல்லாம் எக்ஸ்ட்ராஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் நேர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிராஸ் பீஸ் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் பிட்டு எடுத்துக்கலாம். இதில் ஃப்ரண்ட் பீஸ் தா கட் ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படின்றத கேட்டிருந்தீங்க. ஒரு சந்தேகமாக ஒரு பிகினர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன் நான். எல்லாருமே நீங்களும் பார்த்து தெளிவாய்க்கோங்க. இப்போ இந்த பீஸ் எடுத்து இங்கே கீழே வைங்க, சரிங்களா? ஞாபகமாக வச்சுக்கோங்க, இது இங்கே கீழே இருக்கணும். அடுத்தது இது இப்படி மேலே வரணும். சரிங்களா? இதை நடுவில் வச்சிங்கன்னா திருப்பி தைக்கும்போது நடுவில் தெரியும், மேலே வச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே போகும். உங்களுக்கு எப்படி இப்படி இப்படி திருப்பும்போது உள்ளே போயிடும். கீழே வச்சு தைச்சாலும் சரி, மேலே வச்சு தைச்சாலும் சரி, இந்த ரெண்டு இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது ரெண்டும் இப்படி இருக்கட்டும். கரெக்டாக ஷோல்டர் இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. சரியாக வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு கால் இன்ச்சில் ஸ்டிச் போட்டுக்கிட்டே வருவோம். தையல் கரெக்டாக உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். கழுத்து பீஸையும் இழுத்து பிடிச்சிடக்கூடாது, ப்ளவுஸ் துணியையும் இழுத்து பிடிச்சிடக்கூடாது, கிராஸ் பீஸையும் நீங்கள் இழுத்து பிடிக்கக்கூடாது. இப்படியே கரெக்டான லெவலில் வச்சுக்கிட்டே இந்த கால் இன்ச்லேயே அப்படியே தையல் கொண்டு வாங்க. இந்த வளைவுகள் இருக்கிற இடத்துல இந்த துணியை இப்படி வளைச்சி கொடுத்து தைங்க. இந்த கிராஸ் பீஸ் இருக்குது இல்லைங்களா, இப்படி வளைச்சி கொடுங்க. இந்த மாதிரி வளைச்சி கொடுங்க. அப்படியே நேராகவே வச்சு தைக்காதீங்க, லைட்டாக வளைச்சி கொடுங்க. உங்களுக்கு அப்போது நீங்கள் கழுத்து எந்த மாதிரி ஃபினிஷ் வளைவு வச்சுட்டு வெட்டியிருக்கீங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து அமையும். இழுத்து பிடிக்காமல் தேய்ங்க, நல்லாயிருக்கும். அப்படியே தைச்சு திருப்பும்போது துணி வந்துட்டு சீக்கிரமாக பேக்கில் கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிராஸ் பீஸை கொடுத்து நீங்கள் தைச்சிட்டு அதுக்கப்புறமா துணியை திருப்பி தைச்சிங்கன்னா இது துணியே கிழிஞ்சா கூட இந்த கிராஸ் பீஸ் கழுத்து பீஸ் கிட்ட கிழியாது. சரிங்களா? மெயினாக அதுக்காக தான் இந்த காட்டன் துணிக்கெல்லாம் இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து நம்ம கட் தைச்சாச்சு. இந்த வளைவுகள் இருக்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடுங்க. இப்படி கிராஸாக கட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியுதா? இப்படி கிராஸாக வர மாதிரி கட் பண்ணுங்க. நேராக நேராக கட் பண்ணாதீங்க, கிராஸாக இருக்கணும். இந்த கட்டிங் வந்து இப்படி கிராஸாக இருக்கணும். இப்படி இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது இதை இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ இது பாருங்கள், இது உள்ளுக்குள்ளே போயிடும். நல்லா உங்களோட நகத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டுக்குங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாமே நெக் பீஸ் ஃபுல்லாமே இந்த மாதிரி நகத்தை வச்சு இப்படி பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இதை இப்படி விட்டு இப்படி எடுங்க. எடுத்துட்டு இந்த நூல் இப்படி நல்லா இழுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது இதை நாம் இப்போ படிமான தையல் போடலாம். அப்படியே கரெக்டாக கிராஸ் பீஸ் வந்துட்டு உள்ளுக்குள்ளே இருக்கும். லைனிங் ப்ளவுஸு துணியும் லைனிங் துணியும் உள்ளே இருக்கும். லைனிங் துணி வெளியில் தெரியாமல் அப்படியே இந்த எட்ஜ்லேயே ஒரு தையல் போட்டுட்டு வாங்க. இந்த எட்ஜ்லேயே இருக்கணும் தையல்.
அப்போ கழுத்து ஃபினிஷிங் பார்க்கும்போது நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. கச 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 கசன்னு எதுவுமே இல்லாமல் அழகாக நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங்கும் உள்ளுக்குள்ளே துணி இருக்கிறதுனால கிளியறது அந்த மாதிரி இதுவே இருக்காது. நல்லா அழுத்தமாகவும் இருக்கும், ரொம்ப லேசாக இல்லாமல் அழுத்தமாகவும் இருக்கும். இது இந்த ஃபினிஷிங் எப்போவுமே உங்களுக்கு. ஃப்ரண்ட் பீஸையும் தைச்சு நான் அதை எப்படி ஜாயின் பண்ணுறேங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே கொண்டுட்டு வந்து லாஸ்ட் வரைக்கும் முடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த ஷோல்டரையும் இப்படி நேராக தைச்சிருவோம். அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட்டு லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க, ப்ளவுஸ் துணியும் எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கான இந்த கிராஸ் பீஸையும் நீங்கள் கையில் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதே போலவே இது மேலே இதை வைங்க, கரெக்டாக வைங்க, இது மேலே இதை வைங்க. இப்போது இந்த கிராஸ் பீஸ் பகுதி இருக்குது இல்லைங்களா, இது கிராஸ் இருக்குது. இதை கொஞ்சம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இதை இது மேலே இந்த இடத்துல இப்படி வைங்க. வச்சு கால் இன்ச்சில் தையல் போடுங்க. இது வந்து பிகினர்ஸ்க்கு சரிங்களா. ஷோல்டர் பிசுறு இல்லாமல் தைச்சாலும் இதில் தைக்கலாம். பிகினர்ஸ்னால அப்படி தைக்க முடியலை, எப்படிக்கா தைக்கிறதுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க நீங்கள். உங்களுக்காகவே நான் இந்த வீடியோ வந்து இப்படியும் தைக்கலாம் இதை அப்படின்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி. இந்த வளைவு இருக்கிற இடத்துல கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த லைனிங் துணியை நான் இப்படி வளைச்சி வைக்கிறேன், தெரியுதா உங்களுக்கு? இப்படி வளைச்சி வச்சுருக்கேன், கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். தேவையான அளவு தைச்சிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் இங்கேயும் ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம அதே போல் கட்டிங் கொடுத்துடலாம். கட்டிங் கொடுத்துட்டு இந்த மாதிரி கட்டிங் கொடுத்துட்டு இப்போ இதை திருப்புங்க உள்ளே. இது உள்ளுக்குள்ளே போயிடும் உங்களுக்கு. நம்ம வச்ச கிராஸ் பீஸ் துணி வந்து உள்ளே போயிடும். இந்த நெக் பேட்டர்னை நல்லா நகத்தில் நல்லா இப்படி கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு திருப்பி படிமான தையல் போடுங்க. இப்படியும் நீங்கள் கழுத்து பீஸ் தைக்கலாம், ஷோல்டர் பீஸ் இல்லாமையும் தைக்கலாம், இந்த மாதிரியும் தைக்கலாம். பிகினர்ஸ்க்கு இது ஏற்ற மெத்தடு சரிங்களா. கரெக்டாக அந்த எட்ஜ்லேயே தைச்சிட்டு வர்றேன் நான். இங்கே வந்து முடிக்கும்போது எப்போவுமே இதையும் சேர்ந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடுங்க. உங்களுக்கு அங்கே இங்கே நகராமல் இருக்கும் ப்ளவுஸ். சரிங்களா? எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே இருக்கிற இந்த நூலையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை வந்து இப்போ பாருங்கள், இது அழகாக வந்திருக்கு இல்லைங்களா? இப்போது இந்த ஃப்ரண்ட் நெக்கை நம்ம இதில் வச்சு கச்சிதமாக நம்ம கால் இன்ச்சில் தையல் போட்டு ரெண்டு தையல் போட்டுடுவோம். டபுள் ஸ்டிச் போடுங்க. போட்டுட்டிங்கன்னா இந்த பிசுறுகளை எல்லாம் கட் பண்ணிடுங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி விட்டுடுங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட் தட்டும் நீங்கள் அழகாக இந்த மாதிரி ஜாயின் பண்ணி ஃபினிஷிங் நெக் ஃபினிஷிங்கை சூப்பராக கொடுக்கலாம். ஃபினிஷிங் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா பக்காவாக நீட்டாக இருக்கும் ப்ளவுஸு. சரிங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஓரளவுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.